ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ரோமரிஷி அருளிய துல்லிய ஆசினூல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அண்ணலே கலிவெல்ல பிறந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே, மண்ணுலகில் உன் அவதாரத்தால் மாற்றம் நிகழும் என கூறி கூறிய சோபகிருது சேல் திங்கள் குறைவிலா முப்போனோர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க ரோமரிஷியானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உலகை காக்கும் மகா சக்திகளாக மகா சக்தியாக ஞானம் அருளும் அரங்கன் நெறி ஞான பண்டிதனை தந்த நெறியாம். நெறி வழி கழிவாள் மக்கள் நெஞ்சம் முழுக்க சரணாகதி அரிய கொண்டு வருதலுற அரங்கன் மகிமை உணரப்பட்டு உணரப்பட்டு வரும் நல்லுலகில் உண்மை குரு மெய் வழி என உணர்வுகள் பெருக இனிதே உயர்வுகளை அடைய நேரும். நேர்மையான வாழ்க்கை முறையும் நீதி குன்றா செயல்பாடுகளாகி வறுமை வென்று வையகத்தை வாட்டி வதைக்கும் பசிப்பிணி விரட்டி விரட்டியே தருமவான்களாகவும் வினவிட மா தருமம் செய்து சரணாகதி வழிய சகலருமே சாற்றிடவே நன்மை அடையக்கூடும். கூடவே அரங்கமகா ஞானி குருவழி கண்ட நன்மையை நாடெங்கிலும் பரப்பி நின்று நன்மைதனை மற்றவரும் உலகோரும் உலகோரும் அடைய வகை செய்ய உலகினில் எங்கும் அரங்கன் ஞான பலம் பெருகி கலியினில் மாற்றம் பழுதின்றி நடந்தேறக்கூடும். கூடவே உலகம் எங்கிலும் குரு அரங்கன் ஞான படைகள் இடர்களை வெல்லும்படி பெருகி இந்த உலகம் ஞானவான்கள் ஆளுமை ஆளுமைதனை அடைந்து அழிவு பேரிடர் ஏதுமின்றி வலுவான வளமான பூமியாக வையகம் பாதுகாப்புதனை அடையும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.